அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேற்று முன்தினம் அ ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு விவாதம் என்பது நடந்திருக்கு. அதுல கூட்டணிகள் தொடர்பான விவாதம் அது. அதுல அதிமுக தரப்புல இருந்து பேசின கோவை சத்யன் அவர்கள், அவர் பேசின சில விஷயங்கள் சர்ச்சையாக மாறியிருக்கு. இன்னொன்னு தனிப்பட்ட ரீதியிலான தாக்குதல் அவருடைய பேச்சுல நிறைய பார்க்க முடிந்தது. குறிப்பா பத்திரிகையாளர் jenram அவரை விமர்சித்தது. இன்னொன்னு அ திமுகவின் சார்பா பேச வந்த மனுஷபுத்திரன் அவர்களை அ மத ரீதியிலாக ஜிகாதி அப்படின்னு குறிப்பிட்டு பேசினது அப்படிங்கிறது. இது தொடர்பா நேற்றைய தினம் பேரலையில கூட நீங்க அ ஒரு காணொலி ஒண்ணு வெளியிட்டிருந்தீங்க. முதல்ல இந்த ஊடக விவாதங்கள்ல இம்மாதிரியான சம்பவங்கள் அதை எப்படி பாக்குறீங்க? அ கோவை சத்யனுடைய பேச்சை நீங்க எப்படி கவனிக்கிறீங்க? ஏன் அவர் இப்போ இவ்வளவு அக்ரெசிவா தனிநபர் தாக்குதல்ல இறங்குனாரு? உங்களுடைய பார்வை என்ன தோழர்?
Tamilnadu ஊடக விவாதங்களுக்குன்னு ஒரு தரம் வந்து எப்போதுமே இருப்பது உண்டு. ஆனால் அந்த தரத்தை வந்து குலைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வலதுசாரிகள் கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே ரொம்ப தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகள்னு சொல்றதை விட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஆறு ஆண்டுகளாக ஒரு தீவிரமான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
கலைஞருடைய மறைவுக்கு பிறகு, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைகிறார். அதற்கடுத்து தொடர்ச்சியாக கலைஞருடைய உடல் நலம்தான் ஒன்றரை ஆண்டுகள் பேசுபொருளாக இருந்தது. கலைஞருடைய மரணத்திற்கு பிறகு வந்து ரொம்ப மூர்க்கமாக இந்த வலதுசாரிகள் வந்து ரெண்டு பெரிய ஆளுமைகள் இங்க காலி ஆயிட்டாங்க. இந்த ரெண்டு பெரிய ஆளுமைகள் இல்லாத நேரத்தில் நம்ம இந்த இரண்டு கட்சிகளையும் கபலீகரம் பண்ணிட முடியும். இதுல யாரோ ஒருத்தர் வலதுசாரி சாய்வோடு வந்தார்கள் என்றால் அவர்களை நாம் சுவீகரித்துக் கொண்டு அதிலிருந்து நம்மை வந்து வளர்ந்தவர்களாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற நோக்கம்.
ம்.
அதற்கு அதிமுக வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான சாய்ஸாக அவர்களுக்கு இருந்தது.
ம்.
அதிமுகவினுடைய பிளவுகள், அதற்கு பின்னால் பாஜக இல்லை அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மக்களுக்கு தெரியும் யார் அந்த பிரிவுகளுக்கெல்லாம் காரணமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் சசிகலா அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுகிறார். சிறைக்கு அனுப்பப்படுவதற்கு வா ஒரு வாரம் முன்னாடியே அவர்கள் முதலமைச்சராக்குவதற்கான கடிதம் எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த கடிதத்தின் மீது முடிவு எடுக்காமல் அப்போது Tamilnadu டைய ஆளுநராக இருந்த வித்யாசாகர் ராவ், அவர் கூடுதல் ஆளுநர் பொறுப்பாகத்தான் இங்க இருந்தார்.
ம்.
மகாராஷ்டிராவிலையும் இங்கேயும் அவர் பொறுப்புல இருந்தாரு.
மகாராஷ்டிரா கோவில். ம்.
அப்ப அவர் மகாராஷ்டிராவில போயிட்டாரு, இங்க வரவே இல்லை. எப்ப வர்றாரு அப்படின்னா சசிகலா அவர்களை சிறைக்கு அனுப்பியதற்கு பிறகுதான் அவர் வர்றாரு. அப்போ சசிகலா அதற்கு பிறகு அவர் வந்து ஆளுநர் மாளிகையில ரொம்ப அழகான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அடேங்க அப்பா, ஆளுநர் மாளிகையில இவ்வளவு வரலாறு இருக்கிறதா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு எதிர்காலம் பார்க்கும் ரெண்டு அரசியல் கட்சி தலைவர்கள், ஒருத்தர் ஓ பன்னீர்செல்வம், இன்னொருத்தர் வந்து எடப்பாடி பழனிசாமி. ரெண்டு பேரையும் ஏதோ பாக்ஸிங் மேட்ச்ல ரெண்டு பேரும் போட்டிட்டாங்க, ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் எப்படி கை தூக்கி அவர் வந்து போஸ்ட் கொடுக்க வைத்து.
ம்.
அப்போ அப்போதிருந்தே பாஜக அப்படின்றது அதிமுகவிற்கு உள்ளுக்குள் ஊடுருவ தொடங்கி தொடங்கிவிட்டது.
ம்.
அதிமுகவுக்குள்ள ரொம்ப அடிப்படையான சில விஷயங்கள் வந்து இந்துத்துவத்தோடு ஒத்து போகின்ற சில பண்புகள் அவ்வப்போது வெளிப்படும் அதிமுக தலைமையிலிருந்து. தொண்டர்கள் அப்படி இல்லை, ஆனா தலைமையிடமிருந்து அவ்வப்போது இந்த மாதிரியான பண்புகள் வெளிப்பட்டது உண்டு.
ம்.
ஆனா ஜெயலலிதாவே அதற்கு பிறகு அப்படியெல்லாம் நம்ம டைரக்டா வந்து ஆடு மாடு கோழி பலி தடை சட்டம் அப்படின்னு கொண்டு வர்றது, அல்லது வந்து கரசேவைக்கு ஆள் அனுப்புவது, இந்த மாதிரியான டைரக்ட் எக்ஸ்பிடிஷன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கை கொடுக்காது அப்படின்னு பிற்காலத்துல அதிமுக வந்து எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நீட் தேர்வை எதிர்த்த ஒரு கட்சியாக, ஜிஎஸ்டியை மறுத்த ஒரு கட்சியாக, ஆஹ் புதிய கல்விக் கொள்கை பற்றி மாறான ஒரு பார்வை கொண்ட கட்சியாக, அது மட்டும் அல்ல ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்ல கொள்கை ரீதியான முடிவுகள்ல டான்ஜெட்கோ வந்து உதயமின் திட்டத்தோட இணைக்கின்ற அந்த திட்டத்திற்கு எதிரானதாகவெல்லாம் வந்து அதிமுக மாறியது.
ம். ம்.
அப்போ அது ரெண்டாவது தடவை ஜெயலலிதா ஜெயிச்சதற்கு பிறகு இந்த இந்த தீவிர இந்த தீவிரத்தன்மையை வந்து ஜெயலலிதா காட்டுகிறார் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக.
ம்.
அது எல்லாமே அப்படியே மட்டுப்பட்டு மீண்டும் ஜெயலலிதா இல்லாவிட்டாலும் ஜெயலலிதாவினுடைய பழைய பண்பு கூறுகளை நாங்கள் இன்னும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம்ன்றதை நிரூபிக்கிற மாதிரி சிஏ என்ஆர்சிக்கு ஆதரவு தெரிவிப்பது, மூன்று வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல அமைதி வழி போராட்டத்தை வந்து ஊடுருவி சிதைத்து அதுல வந்து பெரிய கலவரத்தை அரசு தரப்பே ஏற்படுத்தியதாகத்தான் அதன் மீதான புகாரே.
ம். ம்.
அப்ப அங்கு நடந்த பச்சை படுகொலைகள் இவ்வளவும் வந்து நடைபெற தொடங்கும் பொழுதுதான் நம்ம அப்புறம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணம்.
ம்.
இப்ப இந்த இடங்கள்ல எல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதிமுகவுடைய தலைமையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல அவர் வந்து பியூரோக்ராட் சொல்றது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு அதற்கு தன்னை பொறுப்பாளியாக அவர் வந்து ரொம்ப ஈஸியா வந்து வெளிச்சம் போட்டுக் கொண்டார். ஆமாமா டிவியில பார்த்தேன் அப்படின்றாரு.
ம்.
அதற்கு பிறகு ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையில வந்து போலீஸ் இதெல்லாம் பண்ணல, அதாவது இறந்து விட்டாங்க பாவம் அப்படின்ற மாதிரி பொய் சொன்னாரு. இப்படியான விஷயங்களை பேச ஆரம்பித்தார். இப்ப இது எல்லாமே வந்து அதிமுகவின் மீதான நம்பகத்தன்மையை குறைத்து கொண்டே வந்தது. அதற்கு பிறகு தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதிர்பார்த்தோம், கற்பிக்கல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வந்து பாடம் கற்றுக்கொண்டு இனி கூட்டணி கிடையாது அப்படின்னு annamalai க்கும் இவங்களுக்கும் ஒத்து வரலன்ற காரணத்தினால கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தவங்க ஊடக விவாதங்கள்ல இருந்து நாங்க கலந்துக்கிறது இல்லை அப்படின்ற முடிவு எடுத்தாங்க. அதிமுக ஊடக விவாதங்கள்ல கலந்துக்கிடல அப்படின்னு எடுக்கிற முடிவு என்னவா மாறுது அப்படின்னா, பொதுவா போல ஐந்து பேர் கொண்ட ஒரு பேனல் வைக்கிறாங்க அப்படின்னா திமுக, அதிமுக, பாஜக, அப்புறம் அரசியல் விமர்சகர் ஒருத்தர், பத்திரிகையாளர் ஒருத்தர், இதுதான் காம்போசிஷன்.
ம். ம்.
இந்த காம்போசிஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்தது.
ம்.
அதற்கு முன்பு வந்து இந்த இந்த பாஜக உள்ள கிடையாது. அதுக்கு பதிலா அந்த அரசியல் விமர்சகர் வர்ற இடத்துல வந்து வலதுசாரி ஒருத்தர் வந்துகிட்டு இருந்தாரு. இப்ப அதிமுக வரலன்னு சொன்ன உடனே
ம். வலதுசாரி ஆதரவாளர்னே கூட நேம்ல வருவாங்க. ம்.
ஆமா, அப்ப இந்த அதிமுக கலந்துக்கலன்னு உடனே அந்த கேப்பை யாரு ஃபில் பண்ணாங்க அப்படின்னா வலதுசாரி ஆதரவாளர் வந்து ஃபில் பண்ணாரு.
ம்.
அப்புறம் தசாவதாரங்கள், அஹ் பொருளாதார அறிஞர்னு வருவாங்க, ஜிஎஸ்டி ஆலோசகர்னு வருவாங்க, நிதி ஆலோசகர்னு வருவாங்க, கல்வியாளர்னு வருவாங்க.
<laughs>
இப்படி தசாவதார காட்சிகளை நம்ம தினசரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்ப மீண்டும் அதிமுக நாங்கள் கலந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக வரும்னு பார்த்தா அதிமுகவாக வருவதற்கு பதிலாக மீண்டும் அந்த வலதுசாரி விட்டுட்டு போன இடத்தை நிரப்பும் அதிமுகவாக வந்து உட்கார ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்றதுதான் இந்த பின்னணியிலிருந்து தான் நம்ம அந்த அதிமுகவினுடைய உம்
இன் பிட்வீன் கேப்ல இன் பிட்வீன் கேப்ல வலதுசாரியா மாறி வந்திருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இன்பிட்வீன் கேப்ல வலதுசாரியா மாறி ஒரு சிலர் வர்றாங்க, இன்பிட்வீன் கேப்ல வலதுசாரிகளே அதிமுகவாகவும் மாறிவிட்டார்கள் அப்படின்றதுதான்.
ம்.
இப்ப இந்த கோவை சத்யன் அப்படின்ற அந்த நபர் வந்து அவருடைய வேலையே என்ன அப்படின்னா, யாரெல்லாம் ஊடகத்துல ஒரு உண்மையை சொல்லுகிறார்களோ, யாரெல்லாம் வந்து இருக்கின்ற தரவுகளின் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத பேசுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து முத்திர குத்துறது அப்படின்றதுதான் வந்து இவருடைய வேலையாகவே இருந்திருக்கிறது. இப்ப அந்த விவாதத்திலே பாத்தீங்க அப்படின்னா jenram சார் வந்து அவர் என்ன சொல்லியிருப்பார், கருப்பு சட்டை போட்டிருப்பாரு. அன்னைக்கு அன்னைக்கு அவர் போட்டிருந்த ஷர்ட் கலர் வந்து வயலட், அது கருப்பு கலர் கிடையாது. பிடியில வந்து டிவி தூரத்துல இருக்கும், அதனால கருப்பா தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
அந்த கருப்பு வந்து அவர் சட்டையில இல்ல, அவருடைய கண்ணுல இருக்கு. அந்த கண் வந்து காவி திரை போட்டிருக்கும் காரணத்தால் வயலட்டு கூட கருப்பாதான் அவருக்கு தெரியும். அப்போ அவர் பேசின அந்த வார்த்தைகளா இருக்கட்டும், அவர் அந்த டிபேட்டை பில்டு பண்ண விதமா இருக்கட்டும், மனுஷிபுத்திரன் அவர்களை அவர் டார்கெட் பண்ண விதமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அதிமுகன்ற பேருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியான ஒரு உணர்வை நம்மளுக்கு ஏற்படுத்தியது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல முறை அதிமுக காரர்களோட விவாதம் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அப்படி விவாதம் பண்ணும் பொழுது அஹ் கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வைப்பார்கள், கடுமையான மோதல் நடக்கும். ஆனா டிபேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய உணர்வு என்பது ஒரு மனிதனும் மனிதனும் பேசிக் கொள்வதாகத்தான் அது இருக்கும்.
ம்.
ஆனா அந்த விவாதம் முடிந்ததற்கு பிறகு மனுஷபுத்திரன் அவர்கள் பதிவு ஒன்று போட்டிருக்கிறார்.
ம்.
அந்த டிபேட்டினுடைய கேப் எப்படி இருந்தது, இன்டர்வல் எப்படி இருந்தது அப்படின்னா, அதாவது நம்ம டிபேட்ல கேட்ட வார்த்தைகளே ஒருமையில கடுமையான வார்த்தைகள், அதை விட கடுமையான வார்த்தைகள் வந்து அவர் பேசியிருக்கிறார் அப்படின்றத அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்ப அந்த டிபேட்ல அவர் போற போக்குல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா நீ கூட தான் ஜிகாதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ம்.
அதாவது நமக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து எந்த மதத்தை சேர்ந்த, அவர் ஒரு முஸ்லிமா கூட இருக்கலாம், அவர் என்னன்னாலும் செய்யலாம்.
ம்.
ஆனா ஒருத்தருக்கு ஜிகாதின்ற வார்த்தை டக்குன்னு வராது. ஏன் இப்ப நம்ம வந்து ஜவஹர் அலி அவர்களோட கடுமையான விவாதங்கள்ல நேர்காணல்கள்ல பங்கேற்று இருக்கிறோம், எதிர்கேள்விகள் கேட்டிருக்கிறோம்.
ம்.
அப்ப ஜவஹர் அலியை நோக்கி என்றைக்குமே அந்த வார்த்தை வந்து நம்மளுக்கு வராதே. ஏன் இவர் இருக்கிறாரு, வேலூர் இப்ராஹிம் இருக்கிறாரு, வேலூர் இப்ராஹிமை வந்து டிபேட்ஸ்ல சந்திக்கிறோம் அப்படின்னா ஒத்த கருத்து பேச போறது கிடையாது, மாற்று கருத்தை தான் பேச போறோம். அப்ப அவர் பேசுவதற்கு மாறான கருத்துக்களை நான் பேசலாம். ஆனால் அவரை பார்த்து நீங்க ஒரு ஜிகாதி அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து எனக்கு அந்த அந்த ஒரு தாட்டே வராது. ஆனா அந்த தாட் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க இன்ஹரண்டாவே நீங்க ஹிந்துத்துவாவா, இன்ஹரண்டாவே நீங்க வந்து ஒரு சங்கு அஹ் பரிவாராக உங்களை வெளிப்படுத்திக்கிறீங்கன்றதுதான்.
ம்.
அதை தான் மனுஷ மனுஷபுத்திரன் சொன்னதை அவர் நிரூபிச்சுட்டு போனாரு. மனுஷ அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இது ஆர் எஸ் எஸ் இந்தி கூட்டணின்ற வார்த்தை வந்து ஆர் எஸ் எஸ் பயன்படுத்துற வார்த்தை, அதை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு.
ம்.
அதை வந்து கோவை சத்யன் வந்து இல்ல இல்ல நான் அதுக்கப்புறம் திருமா வந்து அப்படி சொல்லலன்னு சொல்லிட்டேன்.
ம்.
திருமா சொல்லலன்னு சொன்னது இல்ல, இந்தி கூட்டணின்ற வாயில உச்சரிக்கிறதே வலதுசாரிக்கு தான் அந்த உச்சரிப்பே வருது. ஆனா உங்களுக்கு அது வருது அப்படின்னா என்ன அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு அடுத்த டிபேட்ல அவர் சொன்ன பதில் தான் ஜிகாதி அப்படின்னு. ஆமா நான் இதுதான் அப்படின்றத வெளிச்சம் போட்டு அவரே தன்னை காட்டி கொண்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். மனுஷபுத்திரன் அவர்கள் மீதான இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு டிபேட்ல ஒருத்தர் வந்து ஒரு தப்பான கமெண்ட் பாஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி எடுத்து கடந்து போகக்கூடியது அல்ல. இது அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளராக வரக்கூடிய ஒருத்தர் இந்த கருத்தை வெளிப்படுத்துகிறார்.
ம்.
அதை எடப்பாடி பழனிசாமி இப்போ வரைக்கும் கண்டிக்கலையே. எடப்பாடி பழனிசாமி கண்டிக்கிறதை விடுங்க, அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கண்டிச்சிருக்கணுமே, அது யாருமே நமக்கு தெரியாது. அப்ப அதிமுகவுடைய மவுத் பீஸா இருக்கக்கூடிய மற்றவர்களாவது இதை பேசியிருக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது.
ம்.
அப்ப அதிமுக அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளுகிறது அப்படின்ற பொருள் வருது இல்லையா? அல்லது அதிமுக என்ன செஞ்சிருக்கணும், இனி இவர் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்ற முடிவை எடுத்திருக்கணும். அப்ப எடுக்கல அப்படின்னா உம்
இப்ப அவரே கூட அவரே கூட அதற்கப்புறம் Twitterலலாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நேத்தெல்லாம் பார்க்கிறோம். அ அவர் அந்த கருத்த எங்கேயும் வாபஸ் வாங்கல. அது அதுல இன்னும் உறுதியா தான் இருக்கிறதாகத்தான் பதிவுகளும் போடுறாரு. அவரை சார்ந்து இருக்கக்கூடிய AIADMK ஐடி விங்ஸ் அதுவுமே கூட அதே வார்த்தைகள பிரயோகம் படுத்தி தான் திரும்பவும் தொடர்ச்சியான தாக்குதல்ல ஈடுபடுறாங்க. அப்ப இது வந்து திட்டமிட்டு இப்படிதான் இப்படிதான் இவங்கள காயின் பண்ணணும், இப்படிதான் இவங்கள நரேட் பண்ணணும்.
உம்
இப்படி ஒரு அசைன்மென்ட்டோட வராங்கன்னு இத எடுத்துக்கலாமா?
கரெக்ட். இந்த அசைன்மெண்டினுடைய தாக்கமும் நோக்கமும் என்ன அப்படின்றது நேற்று நான் பேரலையில பேசின வீடியோல கூட சொல்லியிருந்தேன். ஆஹ் மனுஷ் அவர்கள் வந்து வீடு தேடியது அப்படின்றது அதை அவர் முகநூல்லையும் விரிவா எழுதியிருக்கிறாரு.
எஸ்.
எனக்கு ஞாபகம் சரியா இருந்தா ஹிந்துல கூட அது கட்டுரையாக வெளியானதாக எனக்கு ஞாபகம், எனக்கு சரியா டக்குன்னு ஞாபகம் வரல எந்த பத்திரிகையில வெளியானதுன்னு. என்ன நடந்தது அப்படின்னா, அவர் வீடு அவர் வந்து நாடறிந்த ஒரு கவிஞர், திமுகவுடைய செய்தி தொடர்பாளர், டிபேட்ஸ்ல அவர் முகம் தெரியாத நபர்களே கிடையாது. அவர் மீது ஆயிரம் மாற்று கருத்துக்கள் கொண்டவர்கள் கூட கொண்டவர்களை கூட அவர் எதிர்கொள்ளும் பொழுது தனிப்பட்ட தாக்குதலை அவர் என்றைக்குமே தொடுத்தது கிடையாது. நான் அவரோடு பணியாற்றி இருக்கிறேன்.
ம்.
அவர் வந்து அஹ் ஒருக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சாதி வெறியோடு ஒருத்தர் வந்து பேசுகிறார். ஆனா தன்னை சாதி வெறியரா காட்டிக்கல, ரொம்ப வெறித்தனமான கருத்துக்களை வந்து அவர்கிட்ட பேசுறாரு. ஆனால் அப்போது கூட மனுஷ அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் தனிப்பட்ட தாக்குதலை அவர் தொடுக்கல. மாறாக இன்றைக்கு இவர்கள் இந்துத்துவான்னு சொல்றாங்க இல்லையா, இதை விட அதிகமான இந்து மத தத்துவங்களை வந்து மிக தெளிவாகவும் விரிவாகவும் பேசக்கூடிய வல்லமை பெற்றவர் மனுஷபுத்திரன் அவர்கள்.
ம்.
அவருக்கு வந்து வீடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க பல இடங்கள்ல.
ம்.
அப்ப அதை ஒரு பதிவா எழுதுறாரு. அதற்கு பிறகு பெரிய சிரமத்திற்கு பிறகுதான் அவர் வீடு தேடி போறார். அதற்கு பிறகு அவர் வேறு சில காரணங்களுக்காக வேறு இடங்கள் தேடும் பொழுதும் கூட இதே நெருக்கடிகளை அவர் சந்தித்திருக்கிறார். அப்போ ஏற்கனவே இங்க வந்து அந்த ஒரு மனநிலையை ஊக்குவிக்கக்கூடிய வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு கூடுதல் வலு சேர்க்கின்ற வகையில அதிமுக இதை பேசுகிறது அப்படின்னா, அதிமுகன்றது Tamilnadu டினுடைய ஒரு பாதி மனசாட்சி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
Tamilnadu டினுடைய அரசியலின் இரு துருவங்களாக கருதப்படுகின்ற திமுக அதிமுக தான் பேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, Tamilnadu டினுடைய சரிபாதி மக்களின் மனசாட்சியாக அதிமுகவை கருத முடியும். அந்த அதிமுக இந்த கருத்தை சொல்லுகிறது அப்படின்னா இந்த சரிபாதி மக்களின் மீதும் அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இல்லையா?
ம்.
அந்த தாக்கம் களத்துல நாளைக்கு ஒரு சாமானிய இஸ்லாமிய வீடு தேடும் பொழுதும் இந்த பாதிப்பு ஏற்படுத்தும்.
ம்.
அவருக்கு வந்து இந்த டிபேட்ஸை பார்க்கிற அதிமுக காரர்கள் என்ன நினைத்திருப்பார்கள் அப்படின்றது எனக்கு புரியல. அவர்களாவது இதற்கு கண்டனம் தெரிவிக்கணும், அதிமுகவின் ஆதரவாளர்கள் இதற்கு கண்டனம் தெரிவிக்கணும்.
ம்.
எப்படி இப்படி ஒருத்தர் நம்ம கட்சியின் பெயரை பயன்படுத்தி கொண்டு ஒரு இஸ்லாமியரை பார்த்து இந்த இதை சொல்லலாம், அவர் மாற்று கருத்து கொண்டவராக கூட இருக்கலாம். ஏன் அதிமுக தொண்டர்களுடைய மாண்பை குறிப்பிடுவதற்கு ஒரு சம்பவத்தை சொல்றேன். கலைஞர் வந்து அண்ணா நினைவிடத்திற்கு பக்கத்தில் அவருடைய நினைவிடம் அமைக்கப்பட்டது. தற்காலிக நினைவிடம் முதல்ல கட்டப்பட்டது. இப்போது இருக்கிற நினைவிடம் கட்டுவதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த நினைவிடத்தை போய் பா அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா நினைவிடம் இருக்கு.
ம்.
ஜெயலலிதா நினைவிடத்தை பார்த்து விட்டு இந்த பக்கம் வந்து ஆஹ் அண்ணா சமாதியும் கலைஞர் சமாதியும் பார்க்க போற அதிமுக தொண்டர்கள் வெளியே வந்து பப்ளிக் பைட் பிரஸ் கொடுக்குறாங்க. கலைஞர் கலைஞர்னு சொல்றாங்க. அதிமுக தொண்டர் ஒருத்தர் கலைஞர்னு வார்த்தையை சொல்லி Tamilnadu வரலாற்றுல ஒருத்தன் கேட்டிருக்கவே மாட்டாங்க. எம்ஜிஆரை தவிர வேற யாரும் அந்த வார்த்தைய சொன்னது கிடையாது.
ம்.
ஆனா இவங்க சொல்றாங்க அப்படின்னா, என்ன நீங்க கலைஞர்லாம் சொல்றீங்க, அவர் Tamilnadu டின் தலைவர்லாம் சொல்றீங்க. ஆமா, எங்களுக்கும் அவருக்கும் ஆயிரம் சண்டை இருக்கலாம், Tamilnadu க்கும் தமிழுக்கும் அவர் செஞ்சதை மறுக்க முடியுமா? எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, அதெல்லாம் நம்ம அப்படி விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க.
ம்.
இதுதான் அதிமுக தொண்டர்களினுடைய உண்மையான மனதின் குரல். ஆனால் இந்த கோவை சத்யன் என்கின்ற நபரின் குரல் என்பது வேறு ஒன்றாக இருக்கிறது என்றால், மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர் என்பதால் என்ன விமர்சனத்தை வேண்டுமானாலும் முன்வைக்கலாம் என்கின்ற கருத்தை கொண்டவராக இருக்கிறார் என்றால் அது அதிமுகவிற்கே பெரிய ஆபத்து.
ம். ம். ம்.
ரெண்டாவது, இது இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல வந்து முகமது ஜுபேருக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது பழைய வழக்கு.
பட்டிருக்கு.
எத்தி நரசிங்கானந்தின் பெயரால வந்து ஒருத்தர் வந்து ஏற்கனவே வழக்கு கொடுத்திருக்கிறாரு.
ம்.
அந்த வழக்கின் விவரங்களை கேட்டு உச்ச நீதி அலகாபாத் உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது காவல்துறைக்கு. காவல்துறை அதற்கு அபிடவிட் தாக்கல் பண்றாங்க. அந்த அபிடவிட்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒன் பிப்டி டூ பிஎன்எஸ் போட்டிருக்காங்க.
ம்.
ஒன் பிப்டி டூ பிஎன்எஸ்ன்றது nothing other than colonial sedition. Colony ஆதிக்கத்துல தேச துரோக தடை சட்டம் என்று ஒன்று இருந்தது இல்லையா, அதே சட்டத்தை இவங்க பேர் மாத்தி வச்சிருக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
அதுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, against the sovereignty of India through his social media post அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது பார்ட் ஒன். ரெண்டாவது, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு அஹ் இஸ்லாமியர். அவர் ஒரு போராட்டத்தில் ஈடுபடுகிறார். அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்துகிறார். அடுத்த நாளே அவருடைய வீடு ஆக்கிரமிப்பு என்று சொல்லி இடிக்கப்படுகிறது. அதுக்கு பக் அது வந்து ஒரு ஒரு வனாந்தரத்துல தன்னந்தனியா இருக்கிற வீடு இல்லை, அதை சுத்தி ஆயிரம் வீடுகள் இருக்கு.
ம்.
ஆனா வனத்துறைக்கு சொந்தமான இடம்னு இந்த இடத்தை மட்டும் இடிச்சுட்டு போறாங்க. இது நம்பர் டூ. மூன்றாவது, மகாராஷ்டிராவுல இருக்கிற ஒரு கோல்காப்பூர்ன்றது பகுதியில இருக்கக்கூடிய அரண்மனை. அந்த அரண்மனையை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள் வந்து பல தரப்பட்ட மக்களும் அங்க குடியிருக்கிறார்கள், பல வர்க்க நிலையை சேர்ந்தவர்கள் அங்க குடியிருக்கிறார்கள். அப்ப அந்த பகுதியில வந்து இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில வந்து ஒரு ரேலி ஒண்ணு ஆர்கனைஸ் பண்றாங்க இந்த எலெக்ஷனுக்கு ஒரு மூன்று மாதங்கள் முன்னாடி. அந்த ரேலி ஆர்கனைஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணவர் யாருன்னா சிவாஜியோட வாரிசுன்னு தன் கிளைம் பண்ணிக்கிறவர். அவர் ஆளக்கானோம்.
ஓகே.
ஆனா கூட்டம் என்ன பண்ணுது, இஸ்லாமியர்களுடைய வீடு புகுந்து சூறையாடுகிறது, மக்களை வந்து அடித்து துன்புறுத்துகிறது, வீடுகள் எல்லாம் நாசமாக்கப்படுகிறது.
ம்.
அப்போ இது சம்பவம் மூன்று. இப்படி வரிசையாக நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை தொடர்பு படுத்தினால் தமிழ்நாட்டிலும் இப்படியான ஒன்றை மீண்டும், அல்லது தமிழ்நாட்டில் இப்படியான ஒரு மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு காத்திருக்கக்கூடிய வலதுசாரியர்களுக்கு தீனி போடுவதாகத்தான் இந்த பேச்சு அமைகிறது.
ம்.
நாளைக்கு ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியரை பார்க்கக்கூடிய அதிமுக காரர் எப்படி பேசுவார்? ஒண்ணும் இல்ல, ஒரு திமுக காரர் ரோட்ல இருந்து என்னப்பா எங்கால இப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு அப்படின்னா அதிமுக காரர் என்ன பதில் சொல்லுவார்? அப்ப அந்த இடத்துல வந்து இவங்க வந்து மாறணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஜிகாதி அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து puthiyathalaimurai விவாதத்துல ஒருத்தர் பேசுறாரு, அதை வந்து அஹ் அதற்கு பிறகு அவர் ஒத்துக்கிறாரு அல்லது அதுல இருந்து பின்வாங்க மறுக்கிறாரு அப்படின்னா இது ரொம்ப ஆபத்தான போக்கு. தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியர்களை வந்து பொது நீரோட்டத்தில் இருந்து அந்நியப்படுத்துகின்ற வகையிலான பேச்சு. மனுஷ புத்திரனை என்றைக்குமே Tamilnadu ஒரு மத அடையாளத்தோடு பார்த்ததே கிடையாது.
ம்.
யாரோ ஒரு சிலர் வெறிபிடித்தவர்கள் வந்து அப்படி நடந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் பொது சமூகம் அவரை வந்து எப்போதுமே ஒரு நல்ல கவிஞராக, இப்போது Tamilnadu நூலகத்துறையினுடைய ஆலோசகராக, திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக, கட்டுரை எழுதுபவராக, அரசியல் விமர்சகராக, பத்திரிகையாளராக, ஒரு இதழின் உரிமையாளராக, ஒரு பதிப்பகத்தின் உரிமையாளராக பார்த்திருக்கிறதே தவிர அவரை மத அடையாளத்தோட யாருமே என்னைக்கும் பார்த்தது கிடையாது.
ம்.
ஆனா இவர்கள் அந்த அடையாளத்தை பூசி காட்டுகிறார்கள்.
ம்.
இது என்ன இது அப்படின்னா, வர்ற எல்லாருக்கும் சாயத்தை பூசுவது. அந்த சாயத்தை பூசி ஊருக்கு வந்து இவர்கள் வந்து இவர்கள் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கதையாடலை உருவாக்குவது.
ம்.
இந்த கதையாடலை வந்து ஏன் இவ்வளவு ஏன் இவ்வளவு இவ்வளவு பெருசா பேசுறீங்க, யாரோ ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, அதுக்கு எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சிலர் கேட்கலாம்.
ம்.
ஏன் இது முளையிலேயே கிள்ள வேண்டும் என்றால் இது தொடர்கதையாக மாறிவிடக் கூடாது. ஒரு அதிமுக காரரே இப்படி பேசிட்டாரு, நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு BJP க்கான வாழ் தூக்கிட்டு ஆடுவாங்களா மாட்டாங்களா? அதை நாம் மொட்டை நறுக்க வேண்டுமா இல்லையா?
ம்.
வலதுசாரிகள் வந்து இதை வந்து ஒரு ட்ரெண்டா மாத்துவாங்களா இல்லையா? அதை நம்ம கத்தரிக்க வேண்டுமா இல்லையா? தேசிய அளவுல இதை நடந்து கொண்டிருப்பதை வந்து இன்னைக்கு நம்மளால தடுக்க முடியல.
ம்.
ஒவ்வொரு ஆங்கில விவாதத்திலையும் ஒவ்வொரு ஹிந்தி விவாதத்திலையும் இப்படியான சாயப்பூச்சிகள் வந்து தினசரி நடந்து கொண்டிருக்கிறது. தினமும் யாரோ ஒரு இஸ்லாமியரையும், தினமும் யாரோ ஒரு கிறிஸ்தவரையும், தினமும் யாரோ ஒரு தலித்தையும், தினமும் யாரோ ஒரு இடதுசாரியையும் இப்படி சாயம் பூசி சாயம் பூசி சமூகத்திலிருந்து அந்நியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது Tamilnadu டில் இப்போது வரைக்கும் நடக்கவில்லை. ஆனால் அதனை நடத்துவதற்காக இவர்கள் அரங்கேற்றுகின்ற இந்த நாடகம் இருக்குல்ல, இதை ஆரம்பத்திலேயே கடுமையாக கண்டிக்காவிட்டால் இது தொடர்கதையாக மாறும்.
ம்.
அடுத்து நம்ம எல்லாருக்கும் இதே வேலையை வந்து அவர்கள் செய்வார்கள். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அரசியல் கட்சி சாயத்தை பூசுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பூசுவது. ம்.
வேறு வேறு சில மேடைகளில் பேசிய காணொலிகளை எடுத்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். Jenraam சார் வந்து வேறு ஒரு மேடையில் பேசியதை வந்து இப்போ கத்தரித்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ம். எஸ்.
Jenraam சாரு உங்க டி ஆமா ஆமா உங்களுடைய கருத்துக்கு jenraam சார் ஒரு மறுப்பு சொல்றாரு, அல்லது அவர் ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா அந்த கருத்தை மறுங்க முதல்ல.
புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில பல பேசின விஷயம். எஸ். ம்.
அந்த கருத்தை மறுத்துட்டு அதுக்கப்புறம் நீ சாயத்தை பூசு. அந்த கருத்தை மறுத்துட்டு நீங்க வந்து என்ன முத்திரையினாலும் குத்துங்க. கருத்தை மறுக்கிறதுக்கு உன்ட்ட பாயிண்ட் இல்லை இல்ல, அவ்வளவுதான் மேட்ரு. கருத்தை மறுக்கிறதுக்கு பாயிண்ட் இல்ல, அதனால முத்திரையை குத்தி ஓரங்கட்டலாம்னு பாக்குறாங்க.
ம்.
இதற்கு Tamilnadu இடம் கொடுக்காது அப்படின்றதுதான் வரலாறு.
ம்.
அதை வந்து இவர்கள் மாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ரொம்ப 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 கண்டிக்கத்தக்கது. அதிமுக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீங்க சொன்ன மாரி அதிமுக என்பது Tamilnadu டினுடைய அ பிரதான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும்போது, அந்த தலைமை இதை கண்டிக்கிறதா? இல்லை வந்து இந்த மாரியான பேச்சுக்களுக்கு துணை போகிறதா? அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். பல செறிவான கருத்துக்கள் எங்களோடு பகிர்ந்திருக்கீங்க தோழர். உங்களுடைய நேரத்திற்கும், கருத்திற்கும் மிக்க நன்றி. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.